வணக்கம் உறவுகளே. இன்றைய பட்டறை தேடலில் நாம் தரிசிக்கவிருப்பது ராமர் சாப்பாட்டு ராமர் ஆனதற்கும் வாழை இலை நடுவே கோடு உருவானதற்கும் காரணமாக அமைந்த திருவண்ணாமலை மாவட்டம் நெடுங்குன்றத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ராமச்சந்திர பெருமாள் திருக்கோவில். இந்த கோயிலோட சிறப்பே இந்த கோயிலோட பிரம்மாண்டம் தாங்க. 6 அடுக்கு ராஜகோபுரம் கடந்து உள்ள போனா எவ்வளோ பெரிய கோயில்னு நம்மள ஆச்சரியத்துல மூழ்கடிக்குது. கோவிலோட தெற்கு திசையில 16 கால் ஊஞ்சல் மண்டபம், வடக்கு திசையில 100 கால் கல்யாண மண்டபமும் நாயக்கர் மன்னரோட சிற்பக்கலைக்கு இலக்கணமா இருக்கு. தூண் முழுக்க சிற்பங்கள். அது போக 100 கால் மண்டபத்தில் படி போன்ற அமைப்பையும் காண முடிகிறது. 2 மண்டபத்திற்கும் மத்தியில பலிபீடம், கொடிமரம் காண முடிகிறது. அதன் பின்புறம் இன்னொரு ராஜகோபுரம் அமைந்திருக்கிறது. இந்த 5 நிலை கோபுரத்தை கிளி கோபுரம் என்று அழைக்கிறார்கள். கோவிலின் தென்மேற்காக தாயாருக்கு ஒரு தனி சன்னதி அமைந்திருக்கிறது. இங்கே செங்கமலவல்லி தாயார் என்ற வடிவில் தாயார் நமக்கு காட்சி தருகிறார். சன்னதியோட தூண்கள்ல நிறைய சிற்ப வேலைப்பாடுகள் அழகாக அமைந்திருக்கிறது. அடுத்ததா கிளி கோபுரத்துல என்ன இருக்குன்னு பார்ப்போமே. விஜயநகர கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டா இருக்கிறது இந்த கொடி நங்கைகள் தான். பொதுவா நிறைய கோவில்ல இந்த சிலைகள்லாம் முழுசா பார்க்கவே முடியாது. இங்க அதிசயமா முழுசா பார்க்க முடியாது. கிளி கோபுரத்தோட சுவர் பகுதிகளில் நிறைய புடைப்பு சிற்பங்களை காண முடிகிறது. இந்த கிளி கோபுரம் கடந்து உள்ள போனா இன்னொரு திருசுற்று, அதுவும் கலைநயத்தோட நூல் பிடிச்ச மாதிரி ராமரோட சன்னதி ரொம்ப அழகா கட்டியிருக்காங்க. இவ்வளோ அழகான பிரகாரத்தை நம்ம எங்கேயும் பார்க்கவே முடியாது. அதே மாதிரி சுவர் பகுதியில கோஷ்டங்கள், கோட்டை பஞ்சரங்கள் அழகா கட்டியிருக்காங்க. கோவிலோட அடித்தளத்துல துணைத்தளமா இருக்கு. அதாவது உபரித்தளம் வைத்து கட்டுமானம் அமைத்திருக்காங்க. பரிகாரத்தை சுத்தி சின்ன சின்ன சன்னதிகள் அழகா அமைந்திருக்கு. தென்மேற்கா சக்கரத்தாழ்வாரை பார்க்க முடிஞ்சது. வடக்கு பக்கமா வைகாசனரை பார்க்க முடிஞ்சது. கிழக்கு பக்கமா அனுமனை பார்க்க முடிஞ்சது. இங்கே துவார பாலகர்கள் கூட கம்பீரமா காட்சியளிக்கிறாங்க. கருவறையில ராமர் எந்த விதமான ஆயுதமும் இல்லாம, கையில வில்லும் இல்லாம அமர்ந்த கோலத்தோட அழகாக காட்சியளிக்கிறார். ஸ்ரீராமர் இத்தலத்தில் மட்டுமே அமர்ந்த நிலையில் உள்ளார் என்பது விசேஷம். ராமருக்கு இந்த அளவு பெரிய தனி ஆலயம் தமிழகத்தில் வேறு எங்கும் கிடையாது. சின் முத்திரையோடு வலது கையை மார்பின் மீது வைத்தும் இடது கையை உட்கார்ந்த நிலையில் முட்டியின் மீது வைத்தும் அமர்ந்த கோலத்தில் காட்சியளிக்கிறார். கோதண்டம், வில், அம்பு இன்றி ராமர் இருப்பது இங்கு மட்டுமே. அதற்கு பதிலாக வில் அம்போடு லக்ஷ்மணர் அருகில் அமர்ந்து காட்சியளிக்கிறார். அனுமன் கர்ப்ப கிரகத்துக்குள்ளேயே இருப்பதும் மேலும் ஒரு சிறப்பாகும். அனுமன் சுவடி ஏந்து வாசித்துக் கொண்டிருப்பது போல் இருக்கிறார். இங்கு தவம் செய்த சுகபிரம்ம ரிஷி வேண்டுகோளின்படி ராமர் இங்கு ஒரு நாள் தங்கிச் சென்றாராம். யுத்தம் முடிந்து திரும்புவதால் இங்கு ராமர் கோதண்டம், வில், அம்பு ஏதுமின்றி இருக்கிறார் என்பது சிறப்பு.
கர்ப்ப கிரகத்தை சுற்றி வருவதற்கு குகை போன்ற உட்பிரகாரம் ஒன்றும் கூடுதலாக அமைந்துள்ளது. இது மிகவும் சிறப்பாகும். ராவணனுடன் யுத்தம் முடித்து ராமர் அயோத்தி செல்லும் வழியில் இங்கு வந்து தவம் செய்த சுகபிரம்ம ரிஷியை பார்க்க வருகிறார். ரிஷி தன்னோடு ஒரு நாள் தங்கி உணவருந்திவிட்டு செல்லுமாறு ராமரை வற்புறுத்துகிறார். ஆனாலும் சீதையை அழைத்துக் கொண்டு அயோத்தி வருவதற்கு அவர் குறிப்பிட்ட 14 ஆண்டுகள் முடிய போகும் நிலையில் பரதன் அக்னி வளர்த்து யாக குண்டத்தில் விழவேண்டிய சூழ்நிலை இருப்பதால் ராமர் ரிஷியின் பேச்சை தவிர்க்க முடியாமல் தனது கணையாழியை அனுமனிடம் தந்து பரதனிடம் அண்ணன் வருவான் என்று கூறி சமாதானம் செய்து வரும்படி கூறினாராம். அதன்படியே பரதனை அனுமன் சமாதானம் செய்துவிட்டு திரும்ப வருகிறார். பின்னர் ராமரும் அனுமனும் அமர்ந்து ஒரே வாழை இலையில் சாப்பிடுகின்றார்கள். அதற்கு வசதியாக ராமர் இலையின் மையத்தில் ஒரு கோடு இழுத்தாராம். ராமர் இழுத்த இந்த கோடுதான் வாழை இலையில மையத்தில் அமைந்துவிட்ட கோடாக கூறுகிறார்கள். மேலும் ராமர் அமர்ந்து உண்ட பகுதி சாப்பாட்டு பகுதி என்பதாகவும், ஹனுமன் அமர்ந்து உண்ட பகுதி காய்கனிகள் கொண்ட பகுதி என்றாகவும் கூறுகிறார்கள். ஆகவே சாப்பாடு ராமர் சாப்பிடுவதற்காக என்பதால் சாப்பாடு ராமர் என்பது மருவி சாப்பாட்டு ராமர் என்று ஆகிவிட்டதாக ஒரு வரலாறு கூறுகிறது. என்ன உறவுகளே, ராமர் சாப்பாட்டு ராமர் ஆனதற்கும் வாழை இலை நடுவில் கோடு உருவானதற்கும் காரணத்தை அறிந்தீர்கள் தானே? மீண்டும் இது போன்ற நல்லதொரு தேடலில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் மூளைப்பட்டறை முனைவர் இளவரசி. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.